அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த பண்டிகையின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளில் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு கூட பேசும்படி பரிசுத்த ஆவியானவர் ஏவுகிறார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவர் சொன்னதெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இதை அவரோடு கூட நெருங்கி ஒன்றாய் இருந்து சாப்பிட்டு படுத்து எழும்பின பேதுருவும் யோவானும் கூட அதை விசுவாசிக்கவில்லை. ஆண்டவர் இயேசு மரிப்பதற்கு முன்பதாகவே இவை எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாகிய நான் சிலுவையில் அறையப்பட வேண்டும், நான் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதை அன்றைய தினம் இயேசுவுக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் மார்பிலே சாய்ந்திருந்த யோவானும் பேதுரும் கூட விசுவாசிக்கவில்லை. அவரோடு உள்ள அத்தனை சீடர்களும் விசுவாசிக்கவில்லை. மகதலேனா மரியாளும் விசுவாசிக்கவில்லை, மார்த்தாளும் விசுவாசிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இந்த நன்னாளில் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்றால், அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு காரியங்களை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகள். அந்த வார்த்தைகள் ஏழு முறை உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் அதை நிறைவேற்றாதிருப்பாரோ? ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி இருந்தால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். தாமதித்தாலும் அதற்கு ஆபகூக்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே விளங்கும், அது முடிவிலே விளங்கும். அது தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திரு. இனி அது தாமதிப்பதில்லை. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். ஏதோ விட்டில் பூச்சி போல இந்த உலகத்தில் வந்தோம் மறைந்து போனோம் என்று அல்ல. நாம் ஆண்டவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். அதற்கு காரணம் உண்டு, அதற்கு நோக்கம் உண்டு, அதற்கு தரிசனம் உண்டு, திட்டம் உண்டு. ஆகவே உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். கால தாமதங்கள் ஆகலாம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். உனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பேன், நீ ஆகாயத்தை பார், நட்சத்திரத்தை பார், இவ்வளவு திரளாய் உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஒரு முறை கடற்கரைக்கு அழைத்து செல்கிறார். இந்த மணல்களை எண்ண கூடுமா? அப்படி என்ன கூடுமானால் அவ்வளவு அதிகமாய் உன்னுடைய சந்ததி இந்த பூமியில் பலத்திருக்கும் பெருகியிருக்கும் என்று சொன்னார். ஆனால் அதற்கு மாறாக அவனுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கவில்லை. ஆனாலும் கர்த்தர் காத்திருந்த நம்பிக்கையோடு காத்திருந்த அந்த ஆபிரகாமுக்கு அவன் நூறாவது வயதிலே குழந்தையை பார்க்கும்படி அவனுக்கென்று ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்தார்.
ஆகவே ஆண்டவர் சில காரியங்களை உடனடியாக செய்வார், சில காரியங்கள் காலதாமதமாய் செய்வார். சில ஜெபங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும், சில ஜெபங்களுக்கு ஒரு மணி நேரம் கழித்து பதில் கிடைக்கும், சில ஜெபங்களுக்கு ஒரு நாள் கழித்து பதில் கிடைக்கும், சில ஜெபங்களுக்கு ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம், பல வருடங்கள் காத்திருந்தாலும் ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் சொன்னார், நான் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். தேவதூதன் சொல்லுகிறான், நீங்க யாரை போய் தேடுறீங்க? நீங்க மரித்தோர் இடத்துல போய் எப்படி உயிர்த்தெழுந்த இயேசுவை நீங்க தேட முடியும்? ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சொல்லுகிறதால் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்ன நல் வார்த்தைகளை இன்றைக்கு நிறைவேற்ற போகிறார். இதே போல எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல இங்கு தரிசனையாக ஆண்டவர் கொண்டு போகிறார். தரிசனில ஒரு காட்ட ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, இதுல வந்து நிறைய எலும்புகள் காய்ந்து கிடக்கிறது, உலர்ந்து கிடக்கிறது, திரள் கூட்டம் எலும்புகள் உலர்ந்து கிடக்கிறது. அந்த நேரத்தில் ஆண்டவர் கேட்கிறார், இந்த எலும்புகள் உயிரடையுமா? பாருங்க மூன்றாம் வசனம், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அப்ப பாருங்க, ஆண்டவர் கேட்கிற உலர்ந்து போய், அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக மரித்து உலர்ந்த எலும்புகள் சிதறி கிடக்கிறது, இந்த எலும்புகள் உயிரடையுமா? இன்றைக்கு ஆண்டவர் இதே வார்த்தை உங்களிடம் கேட்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்ன நல் வார்த்தைகள் நிறைவேறாமல் உங்கள் வார்த்தை வாழ்க்கையில் நம்பிக்கை உலர்ந்து போயிருக்கிறதா? காய்ந்த எலும்புகளைப் போல நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்துக்கிறார், இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? அதற்கு விளக்கத்தை பாருங்க, பத்தாம் வசனம் பாருங்க. அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஆவி, பரிசுத்த ஆவியானவர்களுக்கு ஊற்றப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை உலர்ந்து போய் இருக்கலாம், நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கலாம், எல்லாம் முடிந்தது என்று நினைக்கலாம், அவ்வளவுதான், எங்க வாழ்க்கையில் எழும்பவே முடியாது, எங்க வியாபாரம் தொழிலெல்லாம் நஷ்டமாய் அடைந்து விட்டது, இனி என்னுடைய வாழ்க்கையில் எழும்பவே முடியாது என்று நினைக்கிறீங்களா? ஒருவேளை புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு டாக்டர் சொல்றாங்க, நான்கு ஸ்டேஜ் தாண்டிட்டீங்க, இனி ஒருவராலும் மருத்துவத்தால் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார்களா? ஆண்டவர் உலர்ந்த எலும்புகளை பரிசுத்த ஆவியானவர் அதற்கு ஊற்றப்படும் பொழுது அது காலூன்றி சதை தோள்கள் எல்லாம் உருவாகி மகா பெரிய சேனையாய் நின்றது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். சென்னையிலே ஒரு பெரிய பிரபலமான ஒரு உணவு கம்பெனியிலே ஒரு என்னுடைய தூரத்து உறவினர் அவங்க வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அப்பொழுது அவர்களுடைய தாயார் வந்து என்னோடு கூட எங்களுடைய உறவு முறையை வெளிப்படுத்தி, என்னுடைய மகள் மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கிறாள். மருத்துவர்கள் சொல்கிறார்கள், இனி பிழைப்பதற்கு முடியவே முடியாது, நான்காவது கட்டத்தை தாண்டி விட்டாள். அதாவது உடம்பு முழுவதும் ஜெல்லி பசை போல, முருங்கை பிசின் போல முதுகு மார்பு பகுதியெல்லாம் அந்த அந்த கேன்சர் புற்றுநோய் அது பரவி இருக்கிறது, இனி தப்ப முடியாது என்று சொன்னார்கள். நான் அந்த இடத்தில் அவளை தனியாக அழைத்து சென்று அவர்களுக்காக மிகுந்த பாரத்தோடு ஜெபித்தேன். அதன் பிறகு தொடர்ந்து அவருடைய வீட்டிற்கு அழைக்கப்பட்டு அங்கு சென்று அவளுக்காக நான் பாரத்தோடு ஜெபித்தேன். இன்றைக்கு பாருங்க, உயிரோடு இருக்கிறார்கள். தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தேவன். அவர் சொன்னால் சொன்னதுதான். நான் அழைக்கப்பட்டது ஒரு கம்பெனி திறப்பு விழாவிற்கு. ஆனால் அன்றைக்கு ஜெபித்தது இந்த தாயாருடைய மகளுக்காக. அவர்களுக்கு இரண்டு மகன்கள், இரண்டு மகன்களும் கல்யாணம் கட்டி இன்னைக்கு குழந்தை குட்டியோடு இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இது உண்மை. மருத்துவர்கள் சொன்னார்கள் இது பிழைக்கவே முடியாது, நான்காம் கட்டம் தாண்டி விட்டது என்று சொல்லி. ஆனால் அவர்கள் இன்றைக்கும் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான் ஜெபித்த பிறகு ஒரு பனிரெண்டு ஆண்டுகள், பதிமூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உலர்ந்த எலும்புகள் போல உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்றிருக்கிறதா? ஆண்டவர் இயேசு இந்த உயிர்த்தெழுந்த பண்டிகை நாளிலே உங்களுக்கு ஜீவன் கொடுத்து அவருடைய ஆவியை உங்களுக்குள் ஊதி உங்களை உயிர்ப்பிப்பார். ஆண்டவர் ஜனங்களை எப்படி படைத்தார்? ஆதாம் ஏவாளை ஆதாமை எப்படி படைத்தார்? தன்னை போல ஒரு பொம்மையை உருவாக்கிறார். மண்ணிலே சேற்றை பிசைந்து அவர் தன்னை போல ஒரு பொம்மையை உண்டாக்கி, ஒரு பொம்மை மண் பொம்மையை உண்டாக்கி என்று ஊதினார். அவன் ஜீவாத்மாவானான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அந்த ஆவி உங்களுக்குள் இறங்கும் பொழுது நம்பிக்கையற்ற உங்கள் வாழ்க்கை ஒளிர ஆரம்பித்து விடும். நீங்கள் இருளாய் இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக ஒளிர ஆரம்பித்து விடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் கட்டளையிட நிற்கும். காற்றை பார்த்து சொன்ன, இறையாதே, நீ அமைதியாயிரு என்று கடலை பார்த்து சொல்லும் பொழுது அந்த கடல் அமைதலாகிவிட்டது. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்ன நல் வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவார். இதற்கு தடையாக நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றையும் மன்னித்து அதிலிருந்து ஒரு விடுதலையும் விமோசனத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த உயிர்த்தெழுந்த நாளில் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு இதை செய்ய போகிறார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சொன்ன நல் வார்த்தைகள் கால தாமதமாகி இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்ற அவர் ஆவலோடு இருக்கிறார். இன்னொரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஒரு ஆசிரியை, அவருடைய கணவர் ஹைச்சமாக நம்முடைய சிஎஸ்ஐல தான் பணிபுரிகிறார்கள். எந்த ஊர் யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரு மகனும் மகளும். ஒரு முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். அந்த நேரத்தில் என்னோடு கூட தொடர்பு கொள்கிறார்கள். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தின நாள். அப்பொழுது அவர்கள் இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், அங்கெல்லாம் ஜெபித்து பார்த்துட்டு அவங்கெல்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் உங்களுக்கு அற்புத சுகத்தை கொடுப்பார், ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும் என்று சொல்லி மருத்துவமனையிலே மதுரையிலே ஆப்ரேஷன் தியேட்டரில் அனுமதிக்கப்படுவதற்கு சற்று முன்பதாக அந்த ஆசிரியருடைய கணவர் அந்த ஹெட்மாஸ்டர் போய் ஒவ்வொரு இடமா ஜெபிக்கிறார். அப்பொழுது அவருடைய காதிலே தொனிக்கிறதா காட்ஃப்ரேட்ட போய் ஜெ காட்ஃப்ரே நோபல்கிட்ட ஜெபி என்று. ஒன்று, இவர்கள் எப்பொழுதோ தமிழன் தொலைக்காட்சியில் நான் வாரம் வாரம் ரட்சணிய நேரம் என்ற நிகழ்ச்சியில் நான் செய்தி கொடுத்து வந்தது உண்மை வழமை. அந்த நேரத்தில் நம்பரை பதிந்து வைத்திருக்கிறார்கள். செல்போனில் தட்டி பார்க்கும் பொழுது அந்த நம்பர் கிடைக்கவும் என்னோடு கூட தொடர்பு கொள்கிறார்கள். நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அதிகார தொனியோடு அந்த அந்த சார்ட்ட சொல்றேன், உடனடியாக உங்கள் மனைவியை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு கூட்டி சென்று செல்லுங்கள், ஆண்டவர் அற்புதம் செய்வார். அறுவை சிகிச்சை இல்லாமல் மார்பகத்தை அகற்றுவதற்காக மருத்துவமனைக்கு பணத்தை கட்டிவிட்டு பெட்ல படுத்திருக்கிறாங்க, உள்ள கொண்டு போறாங்க இன்னும் பத்து நிமிஷத்துல. இந்த இடைவெளியில் அவர்கள் என்னோடு ஜெபிக்க சொல்றாங்க. அவருக்கு மனதிலே விருப்பமே இல்லை. இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்துல நல்ல ஆறுதலாக ஜெபித்தாங்க. இயேசு விடுவிக்கிறார்ல நல்ல ஆறுதலாக ஜெபித்தாங்க. இவர் உடனடியாக டிஸ்சார்ஜ் செய்ய என்று சொல்கிறாரே, இது எப்படி மருத்துவர்கிட்ட சொல்லுவது, எப்படி மருத்துவர் அதை ஏற்றுக்கொள்வார், ஒன்றும் புரியவில்லை. அவர் மருத்துவமனைக்குள்ளே அந்த வார்டுக்குள்ளே வரும் பொழுது அவருடைய மனைவி தலையை பெட்ஷீட்டால் மூடிக்கொண்டு அழுது ஏங்கி ஏங்கி அழுது கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயது ஆசிரியை மார்பகத்தை நீக்கினால் அவர் எப்படி அந்த சமுதாயத்திலே தன்னுடைய வாழ்க்கை கடத்தி செல்ல முடியும் கவலையில் கவலை கண்ணீரோடு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவருடைய ம மனைவியினுடைய சகோ சகோதரி கொழுந்தியாட்ட இப்படி இந்த ஆண்டவர் பேசுறதையும் நான் அதுக்கு மறுமொழியாய் கொடுத்தது எல்லாவற்றையும் சொல்லி கொண்டிருக்கிறார். சொல்லும் பொழுது அவருக்கு அந்த அம்மா திடீரென்று பெட்ஷீட்டை தூக்கி எறிந்து விட்டு சொல்தான், நீ என் கண்ணீரை பார்த்து தான் ஆண்டவர் இந்த ஐயா மூலம் அப்படி தீர்க்க தரிசனத்தை சொல்லி இருக்கிறார், என்னை வீட்டுக்கு கொண்டு செல்லுங்கள் என்று அந்த அம்மா கூச்சல் போட்டாங்க. உடனே என்ன சொல்வது என்று தெரியவில்லை, டாக்டர்கிட்ட எப்படி டிஸ்சார்ஜ் கேட்பது என்று தெரியவில்லை. இவர் சொன்னாங்களே, எங்கள் அப்பாவுக்கு சோம்லாமல் இருக்குது, நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் பொங்கல் லீவில் நாங்கள் திரும்ப வர்றோம், நாங்கள் வீட்டுக்கு போகணும் என்று சொன்னாங்க. உடனே ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டியிருக்காங்க அட்வான்ஸ். இந்த ஐம்பதாயிரத்தை அப்படியே அந்த டாக்டர் ஒரு ரூபா கூட எடுக்காம திருப்பி கொடுத்து விட்டாங்க. இது ஒரு அதிசயம். பிற்பாடு அவர்கள் அவருடைய ஊருக்கு மதுரையிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊருக்கு செல்கிறார்கள். சென்ற பிறகு என்னோடு கூட ஃபோன் பண்ணினார். ஐயா, நீங்க சொன்ன வார்த்தைக்கு நாங்கள் அப்படியே கீழ்ப்படிந்து என்னுடைய மனைவியை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு கொண்டுட்டோம். அப்பொழுதுதான் நான் அதிகாரத்தோடு தேவன் எனக்கு கொடுத்த சுகமளிக்கும் வல்லமை வரத்தை உபயோகப்படுத்தி ஆண்டவரிடம் போறான். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வீட்டிற்கு தன் மனைவி அழைத்து சென்றிருக்க, இப்பொழுது உம்முடைய வல்லமை எங்கே?
உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கே என்று சொல்லி அதிகாரத்தோடு தேவன் கொடுத்த வரத்தை உபயோகப்படுத்தி பாரத்தோடு ஜெபித்தேன். இப்பொழுது உம்முடைய வல்லமுள்ள கரம் அவர் மீது அமரட்டும், உம்முடைய உயிர்த்தெழுந்த ஜீவன் இப்பொழுது அந்த சகோதரி மீது இறங்கட்டும், அந்த கேன்சர் புற்றுநோய் எரிந்து சாம்பலாகட்டும் என்று ஜெபித்தோம். ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அடுத்த நாள் அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி விட்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி என்னோடு கூட தொடர்பு கொள்கிறார்கள். அப்பொழுது நான் சொல்கிறேன், நீங்கள் சென்னையில் அமைஞ்சிக்கரையில் ஒரு பெரிய பிரபலமான மருத்துவமனை இருக்கிறது, நீங்கள் அங்கு செல்லுங்க, அங்குள்ள டாக்டர் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுக்கேன்னு சொல்லும் பொழுது அவர் சொல்ல, எனக்கு நண்பர்களோ உறவினர்களோ சென்னையில் இல்லையே, நான் போனதே இல்லையே என்று சொல்லி, இல்லை இல்லை, நீங்கள் அதே மருத்துவமனைக்கு சென்றால் அவர்கள் பழைய பயாப்சியை பார்த்துவிட்டு உங்களுடைய மனைவிக்கு ஆபரேஷன் செய்து விடுவார்கள், ஆகவே நீங்கள் மெட்ராஸுக்கு செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்துக்கிட்ட வரும் பொழுது டிரைவர்கிட்ட சொல்லி என்னை கா பஸ்ஸை நிறுத்துங்க, நான் கொஞ்சம் இறங்கணும்னு. உடனே ஜேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்தில் போனாங்களாம். போகும்பொழுது அங்குள்ள அட்மின் சொல்லிக்கிறது, ஐயா வரும் பொழுதெல்லாம் அற்புதம் நடக்கும், அவர் வந்து விட்டு ஜெபித்து விட்டு சென்று அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாட்சி சொல்வாங்க, ஆகவே கர்த்தர் இயேசு உங்களுக்கு சுகம் கொடுத்து விட்டார் என்று சொன்னார்களாம். உடனே அங்க ஒரு ஜெபம் நடந்திருக்கிறது. அந்த அம்மாவும் அந்த சகோதரரும் ஜெபத்திலே பங்கு பெற்று விட்டு அங்கு சாட்சி சொல்லிவிட்டார்கள். என்ன சொல்லிவிட்டார்கள்? ஆண்டவர் எனக்கு அற்புத சுகத்தை கொடுத்தார். விசுவாசத்தோடு அறிக்கையிட்டார்கள். ஆனால் மார்புல கட்டி இருக்குது. ஆனா விசுவாசத்தோடு அறிக்கையிட்டுட்டு மருத்துவமனைக்கு போறாங்க. மருத்துவமனைக்கு எதிராக ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிட்டு காலையில எழும்பி அவங்க ஃப்ரெஷ்ஷாக போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பூட்டி இருக்கிறது. என்ன என்றால் தூத்துக்குடியில ஒரு மருத்துவரை ஒரு பொதுமக்கள் யாரோ அடித்து கொன்று விட்டார்கள். ஆகவே முழு தமிழகமும் மருத்துவமனைகள் எல்லாம் ஸ்ட்ரைக் பந்த் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மூன்று நாள் காத்திருந்தும் மருத்துவமனை எல்லைக்குள்ள கால் வைக்க முடியவில்லை, எல்லாமே அடைத்திருக்கிறது. உடனே என்று சொல்றாங்க, நான் தான் ஹெட் மாஸ்டர், நான் போனாதான் என் ஸ்கூல் நடக்கும், நான் போயிட்டு இன்னொரு நாள் நான் திரும்ப நான் சென்னைக்கு போறேன் என்று ரிட்டர்ன் பேக் வந்துட்டாங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்தில் போய் சாட்சி சொன்னதுதான் தவிர வேற ஒன்றுமே அங்கே நடக்கவில்லை. உடனடியாக திரும்ப மதுரைக்கு வந்து அவருடைய கொழுந்தியா நர்ஸுக்குனால இன்னொரு பயாப்சி சென்டரில் போய் அவங்க அந்த டிஷ்யூ, அந்த மார்பிள்லேருந்து ஒரு டிஷ்யூ எடுத்து பயாப்சி கொடுத்து பார்த்துருக்காங்க. பயாப்சியில் கேன்சர் இல்லை. இருபது நாளைக்கு முன்பதாக கேன்சர் என்று சொன்ன பயாப்சி சென்டர்ல திரும்ப எடுக்கும் பொழுது கேன்சர் இல்லை என்று ரிசல்ட். இரண்டு ரிசல்ட்டையும் தூக்கி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நான் முந்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி என்னை பார்க்க ஓடோடி வந்தார்கள், நன்றி தெரிவிக்க வந்தார்கள். அதையெல்லாம் வீடியோ எடுத்து வைத்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இன்று வரை அந்த கேன்சர் புற்றுநோய் அவர்களை தொற்று அவர்களை பாதிக்கவில்லை. அந்த மருந்து மாத்திரையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டார்கள். சற்று நாள் மாதங்கள் கழித்து ஒரு நாள் என்னோடு கூட அந்த சகோதரி போன்ல பேசும்பொழுது நான் கேட்டேன், சகோதரி எப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது ஒரு சிறு குழந்தையின் தோலை போல மாறிவிட்டது. ஹல்லேலூயா. உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? உயிரடையும்.
அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஜீவன் அதற்குள் போகும் பொழுது அவைகள் சதைகள், மாம்சம், நரம்பு, தோள்கள் உருவாகி அது எழுந்து நிமிர்ந்து நின்று மகாபெரிய சேனா என்றார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கும் அந்த ஆசிரியை மார்பகத்தை நீட் நீட்காமல் நீக்காமல் இன்றைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ இதை போல நிறைய சாட்சிகள் தரலாம். தொண்டையில ஒரு டிராப் உள்ள போகாதபடி வேலூர்ல ஒரு சகோதரர், அவர் ஊழியக்காரர், அவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். அவர்தான் அந்த ஊழியத்திற்கு கண்காணியானவர். ஆனால் அவர் வாயில ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள போகாத அளவு படுக்கையில மரண அவஸ்தைப்படுகிறார். அந்த நேரத்தில் நான் வந்தது இந்த ஊர் மக்களுக்காக, ஆனால் என்னை அழைத்து வந்த தேவன் உங்களுக்கு அற்புத சுகத்தை கொடுக்க போகிறார் என்று சொல்லி அன்றைக்கு பாரத்தோடு கதறி ஜெபித்தோம். அன்றைக்கு ஆண்டவர் அற்புதத்தை கொடுத்தார். இப்பொழுது சமீபத்தில் தான் அவர்கள் இறந்தார்கள். ரெண்டாயிரத்தி இரண்டில் நடந்த சம்பவம், ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த சம்பவம். ஆனால் இப்போ சமீபத்தில் அவர்கள் வயதா வயது மூப்பு நிமித்தம் மரித்து விட்டார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? ஒரு டிராப் தண்ணி வாய்க்குல போகல. வேலூர் சிஎம்சியில் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் அவர் அற்புத சுகத்தை கொடுத்தார். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம், சொல்லிக்கொண்டே செல்லலாம். நிறைய அற்புதங்கள். மரித்த சடலத்தை உயிரோடு எழுப்பக்கூடிய தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்கிறார். தேவனால் எல்லாம் கூடுமாம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எப்படி நீங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்களோ அதன்படி அவர் கிரியை செய்வார். உங்கள் விசுவாசத்தின்படி உனக்காக கடவது. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழும்பி நட. அவ்வளவுதான். அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழும்பி நடந்தான். திமிர்வாதக்காரன், பல ஆண்டுகளாக கட்டில் கிடையா இருக்கிறான். அவனுக்கு தெரியும் நம்ம எழும்ப முடியாது என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றார், உன் படுக்கை நீயே எடுத்துக்கொண்டு நட. அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்லிவிட்டார், நான் அற்புதத்தை பெற்றுவிட்டேன் என்று விசுவாசத்தோடு அவன் எழும்பி நடக்க ஆரம்பித்தான், நடந்து விட்டான். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அன்னைக்கு ஆண்டவருடைய சீஷர்களோடு அவர் படகில செல்லும் பொழுது இயேசு கடலிலே நடந்து வருகிறார். அப்பொழுது நீர் நீர் நடப்பது உண்மையானால் நான் ஏன் நடக்கக்கூடாது என்று கேட்கும் பொழுது, நீ வா என்று சொல்லும் பொழுது அவன் சீஷன் எழுத காலை ஊனி தண்ணியிலே வைக்கிறான். அவ்வளவுதான், நடந்துட்டான். திடீரென்று பெரிய அலைகளை பார்க்கும் பொழுது அவன் அமிழ ஆரம்பிக்கிறான். அப்பொழுது நீ என்ன என்ன என்னை நோக்கி பார் என்று சொல்லி கைப்பிடித்த ஆண்டவர் சொல்றார். உலக கவலைகள், உலக பிரச்சனைகள், உலக காரியங்களை குறித்து நீங்கள் சிந்தித்தால் நீங்கள் அமிழ்ந்து போவீர்கள். சொல்லுவாங்க, நாலாவது ஸ்டேஜ் ஆயிட்டு நீங்க செத்து போயிருவீங்க. அதை நீங்க நினைச்சிட்டா செத்து போயிருவீங்க. ஆண்டவர் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அன்றைக்கு சீஷன் கடலிலே நடந்தான். ஒருவர் மாத்திரம் இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்து கடலிலே நடந்தார்கள். அவன் இயேசுவை விசுவாசித்தான். நீர் நடப்பது உண்மையானால் நான் ஏன் நடக்கக்கூடாது? அப்ப ஆண்டவர் சொல்றார், வா வெளியே.
கடலிலே நடந்தான். சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, அந்த பேரலையை பார்க்கும் பொழுது அவன் பயந்து அமிழ்ந்து போனான். அப்பொழுது ஆண்டவர் அவனை தூக்கி எடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, உங்க பொருளாதார சூழ்நிலை பார்க்காதீங்க, உங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகளை பார்க்காதீங்க, உங்க சுற்றில் உள்ள பிரச்சனையை பார்க்காதீங்க, வேலை பார்க்கிற உள்ள இடத்தில் உள்ள பிரச்சனைகளையே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் அமிழ்ந்து போவீர்கள். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னால் சொன்னதுதான். ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொடுக்க போகிறார், ஒரு உயிர் மீட்சியை கொடுக்க போகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க யாராக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிறீர்களா? உலர்ந்த எலும்புகள் போல உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்று இருக்கிறதா? ஆண்டவர் இயேசு தம்முடைய ஜீவ ஆத்துமாவை ஆவியை உங்கள் மீது ஊதி உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். அப்பொழுது அவர் ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனை என்றார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவி உங்களுக்கு ஊற்றப்பட போகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை உங்கள் சரீரத்திற்குள் பாய்ந்து செல்ல போகிறது. அவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் சரீரத்திற்குள் பாய்ந்து செல்ல போகிறது. அவர் சரீரத்தை கூட பாறைகளை வைத்து அடைத்து வைத்தார்கள். அந்த கற்பாறையெல்லாம் சிதறி விழுந்தது. ஆண்டவர் இயேசு சூப்பர் நேச்சுரல் பவர். அவருடைய வல்லமைக்கு முன்பாக ஒன்றும் எதிர்த்து நிற்க முடியாது. இன்றைக்கு அந்த ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய ஆவலோடு இருக்கிறார். யாவரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த உயிர்த்தெழுந்த நாளில் உம்முடைய உயிர்த்தெழுந்த ஜீவன் ஒவ்வொருவருடைய சரீரத்திற்குள்ளும் ஒவ்வொருடைய ஆத்துமாக்களும் பாய்ந்து செல்வதாக. எல்லாம் முடிந்தது என்று நினைக்கக்கூடிய நேரத்தில் என் தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. நீர் எனக்கு கொடுத்த வரத்தை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக நான் அனுப்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குவதாக. கேன்சர் புற்றுநோய்கள் இயேசுவின் நாமத்திலே சுகம் அடைவதாக. பிறவி குருடர்கள் பிறவி பார் பிறவி குருடி குருடிகள் பார்வை அடையட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு இந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புத சுகத்தை நீர் கொடுப்பீராக. எல்லா கேன்சர் கட்டிகளும் இப்பொழுது கரைந்து மறைந்து எரிந்து சாம்பலாவதாக. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இதை செய்யட்டும் என்று நான் கட்டளை எடுக்கிறேன் அப்பா. கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி. மலட்டு கற்பங்கள் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவதாக. எட்டு வருடம், பத்து வருடம், பதினைந்து வருடம் காத்திருந்த நம்பிக்கை இழந்து போன என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த வல்லமை உன் சரீரத்துக்குள் பாய்ந்து செல்ல அனுப்புகிறார். இப்பொழுது அவருடைய வல்லமை பாய்ந்து உங்க சரீரத்துக்குள் செல்கிறது. அந்த கர்ப்பப்பைக்குள் உன் ஜீவன் இறங்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது இந்த கர்ப்பத்திற்குள் இறங்குகிறது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் இப்பொழுது கர்ப்பம் தரிப்பிக்கப்படுவதாக.
இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். என் அன்பு தெய்வமே, கண்ணீரோடு ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகள், ஆண்டவரே கற்பத்தின் கனியை நீர் கொடுப்பீராக. கேன்சர் படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனை, இனி எப்படிதான் வாழ முடியும், இனி எல்லாமே முடிந்தது, என் தொழில் வியாபாரம் நஷ்டமடைந்தது, எல்லாமே முடிந்தது என்று நினைக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு புது வாழ்க்கை நீர் கட்டளையிடுவீராக. ஒரு செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இப்பொழுது இறங்கி வருவதாக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, என்னென்ன தேவைகள் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் அவை எல்லாம் மாறட்டும். குடும்பத்திலே திருமணம் இல்லாத காரியங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். திருமண வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு நீர் ஏற்ற வேளையில் நீர் கட்டளையிடுவீராக. திருமணமாகியும் பிரிந்திருக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்திலே ஒன்றாய் இணைவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். பல ஆண்டுகள் பிரிந்திருந்தாலும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையினால் மறுபடியும் இருதரத்தாராய் இருக்கிறவர்களை மறுபடியும் ஒன்றாய் இணைக்கும்படி நான் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருடைய தேவைகளை நீ சந்திப்பதற்காக நன்றி. உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்ற வார்த்தையின்படி அந்த உலர்ந்து போய் இருக்கிற நம்பிக்கையற்ற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் நீர் எழும்பி ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் கட்டி எழுப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்து விட்டார். சோதித்து பாருங்கள். விசுவாசத்தோடு உங்கள் படுக்கை விட்டு எழுந்து நடந்து பாருங்கள். கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த பண்டிகை நாளில் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.